இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ரோஹிணி தன்னால் தான் மனோஜுக்கு 40 லட்சம் ரூபாய்க்கு லாபம் கிடைத்ததா, நான் தான் அவருக்கு இந்த ஆர்டரை எடுத்து கொடுத்தேன், என்னுடைய கஸ்டமர் ஒருவர் தான் இந்த ஆர்டரை வந்து என்னை நேரில் கூப்பிட்டு கொடுத்தார் என்று சொல்ல, ரோஹிணி என்ன இப்படி போய் சொல்கிறார், நான் உண்மையை சொல்ல போகிறேன் என்று ஸ்ருதி எழுகிறார். ஆனால் மீனா அவரை அடக்கி வைக்கிறார். இதை கேட்ட விஜயா உடனே என்னுடைய மருமகள் ஆயிற்றன்னு சொல்ல அனைவரும் அதிர்ச்சியுடன் பார்க்குறாங்க. மேலும் இதனால் ரோஹிணியை வந்து புகழ்றார். அந்த நேரத்தில் முத்துவும் மீனாவும் கோடீஸ்வரி தான் மீனாவுக்கு தினமும் பூ கொடுப்பதற்கு ஆர்டர் வந்துள்ளது, அதுவும் 275 வீடுகளுக்கு கணக்கு பார்த்தால் மீனாவும் வந்து கோடீஸ்வரி தான் என்று சொல்ல விஜயா மேலும் அதிர்ச்சி அடைகிறார். அதற்கு பிறகு மீனாவும் ஸ்ருதியும் வந்து காப்பி குடித்து கொண்டிருக்க அங்கு ரோஹிணி வருகிறார். இதன் போது ஸ்ருதி உங்களால் மட்டும் எப்படி இப்படியெல்லாம் வந்து பொய் சொல்ல முடிகிறதுன்னு சொல்லி கேட்க, மீனா சொன்னதால் மட்டும்தான் எனக்கு அந்த ஆர்டர் கிடைக்கல, என்ன வந்து அவர் ஏற்கனவே தெரியும், நான் அவருக்கு வந்து அடிக்கடி மேக்கப் செய்ய போகிறேன், என்னை பார்த்ததும் தான் அவர் எனக்கு அந்த ஆர்டரை கொடுத்தார் இவ்வாறு ரோஹிணி சொல்லவும், ஆனாலும் மீனா சொல்லாமல் உங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைத்திருக்காது என்று ஸ்ருதி வந்து சொல்கிறார். ஆனால் இதனை ரோஹிணி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இறுதியில் மீனாவுக்கு நன்றியும் சொல்வதில்லை. இதனால் ஸ்ருதி வந்து கோவப்படுகிறார். இன்னொரு பக்கம் முத்துவும் அதே அப்பார்ட்மெண்ட்டில் வந்து உனக்கும் பூ ஆர்டர் வந்து கிடைச்சிருக்கும், ரோஹிணிக்கும் அதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் ஆர்டர் கிடைச்சிருக்கும், ஏதோ வந்து டவுட்டாக இருக்கு என்று சொல்ல மீனா நடந்த உண்மையெல்லாம் வந்து சொல்கிறார். இதை கேட்ட முத்து, அப்படி என்றால் நீ இதனை எல்லார் முன்னிலையிலேயும் வந்து சொல்லியிருக்கணும், மனோஜ் போல ரோஹிணிக்கும் கொஞ்சம் கூட நன்றி உணர்வே கிடையாது என்று சொல்லி பேசுகிறார். மேலும் இதை வைத்து அவர் வந்து ஓவராக பண்ணட்டும் அப்போ தெரியும் என்று சொல்கிறார். இறுதியில் பார்வதி தனது நண்பருடன் சேர்ந்து கதை பேசி வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்க அங்கு விஜயா வருகிறார். இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.